தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14இல் அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரது காவலை ஜூன் மாதத்தில் இருந்து 14 முறை Chennai Sessions Court நீட்டித்துள்ளது. ஜாமீன் கேட்டு Sessions கோர்ட்டில் 2 முறை மனு செய்தும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். அங்கும் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடியாகின. விசாரணை கோர்ட்டையே அணுக சுப்ரீம் Court அறிவுறுத்தியது. அதன்படி மூன்றாவது முறையாக ஜாமீன் கேட்டு Chennai Sessions கோர்ட்டில் Senthil மனு செய்தார். ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கின் விசாரணை இரண்டாவது நாளாக நீதிபதி எஸ் அல்லி முன்பு நடந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் சுப்ரீம் Court மூத்த வக்கீல் அரியமா சுந்தரம் ஆஜராகி வாதிட்டார். செந்தில் பாலாஜி கடந்த 2013 முதல் 2022 வரை 64 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்றுள்ளார். ஆனால் அமலாக்கத்துறை அதை 1 கோடியே 34 லட்சம் ரூபாய் என மாற்றியுள்ளது. அவரது சம்பள வருமானத்தை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. செந்தில் பாலாஜியின் வங்கிக் கணக்கு விவரங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் மோசடியாக மாற்றியுள்ளனர். பல்வேறு காலகட்டங்களில் அவர் வங்கியில் டெபாசிட் செய்த தொகையும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ள தொகையிலும் வித்தியாசம் உள்ளது. அவருக்கு எதிராக 69 ஆவணங்கள் தயாரித்துள்ளனர். அனைத்து ஆவணங்களின் தேதிகளும் மாற்றப்பட்டுள்ளன. முறைகேடு செய்த காலகட்டமாக அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளதற்கு முன்பே செந்திலின் வங்கிக் கணக்குகளை எடுத்துள்ளனர். இதில் மிகப்பெரிய அளவில் சந்தேகம் உள்ளது. அவர் 200 நாட்களை கடந்து சிறையில் இருப்பதால் விடுவிக்க வேண்டும் எனவும் வாதிட்டார். அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan எந்த ஆவணத்தையும் மாற்றவில்லை. வங்கி அதிகாரிகளின் சாட்சியம் உள்ளது. முறைகேடு தொடர்பான ஆவணங்களின் அனைத்து விவரங்களும் செந்திலிடமிருந்து கைப்பற்றிய பென்டிரைவில் இருக்கிறது. ஜாமீன் வழங்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அல்லி வரும் 12இல் தீர்ப்பு வழங்குவதாக அறிவித்தார்.